அப்போ 27 வயசு இளம் அமைச்சர், என்டிஆருடைய மருமகனாக மாறியது, அமைச்சராக மாறியது. மாமனார்கிட்ட தெலுங்கு தேச கட்சி மருமகையில் வந்துருச்சு.
மருமகன் கையில் வந்துருச்சு.
நாயுடு ரெட்டி அரசியல் அங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சந்திரபாபு நாயுடு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் அங்கே இல்லை. கேபினெட் மினிஸ்டர் ஒன்று, இணையமைச்சர் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பலமாக வந்து சபாநாயகருடைய பதவி கேட்டுட்டு போராடிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களுடைய உறவினருக்கு, அந்த பாஜக இருக்கக்கூடிய உறவினருக்கு அந்த பதவி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அவங்க கருத்து.
இல்லை, சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முன்னாள் காங்கிரஸ்காரர்.
ம் ம்
1950 அவருடைய பிறப்பு.
ம்
77 அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் ப்ளஸ் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியில்.
ம் ம் ம்
ராஜீவ் காந்தியுடைய சகோதரர்
ம்
சஞ்சய் காந்தியுடைய நெருங்கிய நட்பு வட்டாரம்.
சஞ்சய். ம் ம் ம்
இளம் வயதில் அவர் அமைச்சர், தொழில்துறை, திரைப்படத்துறை.
ம் ம்
அப்போ 27 வயசு இளம் அமைச்சர்.
ம்
இந்த இளம் அமைச்சர் அப்போ திரைப்பட உலகத்தில் ஜாம்பவானா ஆந்திரா எம்ஜிஆரா இருந்த என்டிஆர் உடைய கண்ணில் படுறாரு.
ம் ம் ம்
ஏன்னா ஒரே துறை தானே.
ம்
அப்போ இந்த பையன் துரு துரு இளமையா இருக்கான், யார் இந்த பையன்?
ம் ம்
இந்த அமைச்சர் விசாரிக்கிற பொழுது நாயுடு சமூகம் தன்னுடைய இரண்டாவது மகள் புவனேஸ்வரியை கொடுத்துறாரு.
ம் கொடுத்துறாரு. ம் ம்
இதுதான் என்டிஆருடைய மருமகனாக மாறியது, அமைச்சராக மாறியது.
ம் ம்
இதன் பிறகு ஒரு காலகட்டத்தில் அரசியல் தேவை வருகிற பொழுது சந்திரபாபு நாயுடு அரசியலை விட மாமனார் அரசியல் சூடு பிடிச்சிருக்கு.
ம் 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 ம்
1984 இந்திரா காந்தி மரணம்.
ம்
அப்போ தெலுங்கு தேச கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஜெயிக்குது, ஆந்திராவில் என்டிஆர் ஜெயிக்கிறார்.
ம் ம் ஆந்திராவில் மட்டும் என்டிஆர் ஜெயிக்கிறேன்.
அந்த ஆட்சியில மருமகனுக்கு எந்த அமைச்சர் பதவியும் கொடுக்கல. ஏன்னா குடும்பமே ஆட்சி செய்யணும், இந்த அவப்பேர் வரக்கூடாதுன்னு. தன்னுடைய நெருங்கிய நண்பரான பாஸ்கர் ராவ் அவரை நிதி அமைச்சர் ஆகிறார். இவருக்கு அந்த நேரத்தில் இதய அறுவை சிகிச்சை, அமெரிக்கா போறார்.
அமெரிக்கால.
அமெரிக்கா போன பொழுது அந்த பாஸ்கர ராவ் என்ன பண்றாரு, சட்டமன்ற உறுப்பினர்களை பூரா தன்னுடைய ஆதரவு பக்கம் திருப்பி நேரா ஆளுநர்கிட்ட போய், நான் இவர்களுடைய ஆதரவாளர், இவர்கள் என்னைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க, காங்கிரஸ் ஆதரவோடு முதலமைச்சராகிறார். ஆட்சி கவிழ்ப்பு, என்டிஆர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது.
கவிழ்
அங்க அப்ப மாமனார் எங்க இருக்காரு?
அமெரிக்கால.
அமெரிக்காவில் இருக்கார். மருமகன் என்ன பண்ணாரு, அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களையும் நேரா கூட்டிட்டு நேரா டெல்லி போய் ஜனாதிபதி மாளிகைக்கு போறார். அப்போ பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரபாபு நாயுடு பக்கம் வந்துட்டான். பாஸ்கர் ராவ் பக்கம் இருப்பதாக அங்க ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு. நேரடியாக கொண்டு நிறுத்துறாரு குடியரசுத் தலைவர்கிட்ட. அப்போ சந்திரபாபு நாயுடு வெற்றி பெறுகிறார். ஆட்சி கவிழ்ப்பு முறியடிக்கப்பட்டு மீண்டும் தெலுங்கு தேசம் தான் ஆட்சிக்கு வரும்.
மீண்டும் தெலுங்கு தேசம். ஆமா.
இப்படி இருக்கிற காலத்துல லட்சுமி பார்வதின்னு ஒரு கல்லூரி பேராசிரியை, அந்த அம்மா என்டிஆருடைய வாழ்க்கை வரலாறை எழுதுவதற்காக வந்து சேர்றாங்க. நீங்க அப்போ என்டிஆருடைய மனைவி இறந்துடுறாங்க. இறந்த பிறகு இரண்டாவது மனைவியாக்கப்படுகிறார். அப்படி ஆக்கப்பட்ட பொழுது குடும்பமே எதிர்க்குது. ஏன்னா புவனேஸ்வரி நாயுடுடைய பொண்ணு இல்ல, நாயுடுடைய மனைவி, என்டிஆருடைய பொண்ணு.
பொண்ணு, மனைவி,
அந்த அம்மா சொல்லுது, எங்க அம்மா இருந்த இடத்துல சிவ பார்வதியை, லட்சுமி பார்வதியை நான் எங்களால நினைத்து கூட பார்க்க முடியல.
லட்சுமி பார்வதி
இதனால அந்த அம்மாவை எங்க அப்பாவோட வந்து பிரிக்க வேண்டும், சூழ்ச்சிக்காரி சூனியக்காரி, சண்டை வந்துருது. குடும்பம் அப்படியே சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்ணுது, எங்க அப்பாவை காப்பாத்துங்க ஒரு சூழ்ச்சிக்காரிட்டு இருந்து. இந்த நேரத்தில் சந்திரபாபு நாயுடுக்கும் என்டிஆருக்கும் கருத்து மோதல்.
கருத்து வேண்டும். ஆமா.
கருத்து மோதல் வந்த பிறகு இந்த கருத்து மோதலால் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பூரா சந்திரபாபு நாயுடு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அத்தனை பேருமே.
அத்தனை பேருமே. சரி, கட்சி என்னுடைய கட்சி, நான் தான் பதிவு பண்ணுங்கிறார். யாரு? என்டிஆர். அப்போ ஜெயபிரதா நடிகை, தெலுங்கு தேச கட்சியினுடைய மாநில மகளிர் அணி தலைவி. இந்த மாநில மகளிர் அணி தலைவி உதவியோடு கட்சியை கைப்பற்றிக் கொள்கிறார்.
சந்திரபாபு நாயுடு. மாமனார்கிட்ட இருந்து தெலுங்கு தேசம் கட்சி மருமகையில் வந்துருச்சு.
மருமகன் கையில் வந்துருச்சு.
வந்த பிறகு அவர் அரசியலிருந்து ஒதுங்கி மரணமடைந்து விடுகிறார். அப்போ இவர் முதலமைச்சர். முதலமைச்சரான பிறகு விவசாயிகள் தற்கொலை
அதிகமா இருக்கு.
என்ன காரணம்னா, இவர் லேப்டாப் அமைச்சர், ஹைடெக், அதாவது ஐடி.
ஹைடெக்,
டோனி பிளேயர் வருவார், அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் வருவார், எல்லாம் ஆந்திராவுக்கு தான் வருவாங்க. விவசாயிகள் பூரா பசி, பஞ்சம், பட்டினி. விவசாயிக்கு விளைபொருள் நிலம் கிடைக்கல, உரம் கிடைக்கல, மானியம் கிடைக்கல, இப்படி கடுமையான போராட்டம். இந்த போராட்டத்தால் பதவி இழக்கிறார். காங்கிரஸை சேர்ந்த YSR Rajasekar Reddy CM ஆகிறார். இப்ப இருக்க ஜெகன்மோகன் ரெட்டி அப்பா.
அப்பா
விவசாயிகளை பார்க்கல, ஹைடெக் ஐடி மட்டும் தான் பார்த்தார். இதே இவர் மேல குற்றச்சாட்டு. அவர் காங்கிரஸ் கட்சியை பெரிய பாத யாத்திரை நடத்தி 10 ஆண்டு காலம் அவர் தான் சிஎம். சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கே வர முடியல. அவர் ஒரு விமான விபத்தில் இறக்கிறார். இறந்த உடனே நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை முதலமைச்சராக்க சொல்லி சோனியாவுக்கு கடுமையான அழுத்தம். அந்த அம்மா இந்த இளைஞனை ஆக்க முடியாது, பிற்பாடு பார்க்கலான்னு முன்னாள் ஆளுநர் ரோசையா, ரோசையாவை அந்த அம்மா
முதலமைச்சர்
முதலமைச்சர் ஆக்குது. இவர் கட்சியை உடைக்கிறார். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஜெகன்மோகன் ரெட்டி பிடிச்சி உள்ளே போடுறாங்க, ஜெயிலு கிடக்கிறாரு, வெளியே வர்றாரு, பாத யாத்திரை. அவரால் நாயுடு ஆட்சி இழக்கிறார். ஆட்சி இழந்த பிறகு மீண்டும் போராட்டம், பாத யாத்திரை, யுத்தம். இப்போ அவர் மீண்டும் முதலமைச்சராக இருக்கார். இதுதான் சந்திரபாபு நாயுடை பொறுத்தவரை விவசாயிகள் பக்கம் இப்பதான் திரும்பி இருக்காரு. அதுக்குள்ள ஆந்திரா ரெண்டா போச்சு. தெலுங்கானா, ஆந்திரா ஆமா, வளமான பகுதி, விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக முயற்சி பண்ண பகுதி பூரா எங்க போயிருது?
அதெல்லாம் ரெண்டா போயிடுச்சு. தெலுங்கானா போயிடுச்சு.
இப்போ அமராவதி நகர் ஒரு நகரை உருவாக்கி விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாரு. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி தோத்தார் என்பதற்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் பவன் கல்யாண், இவர் இந்த பக்கம் வந்துடுறாரு. அதே போல ஜெகன்மோகனுடைய சகோதரி ஷர்மிளாவை எதிராக அரசியல் பண்ணுது.
காங்கிரஸ் கட்சியில போயிட்டாங்க.
அந்த அம்மா என் சகோதரன் ஊழல்வாதி, பல கோடிகளை சுற்றி இருக்கிற அமைச்சர்களை சம்பாதிச்சிட்டான்னு அந்த அம்மா நீங்க ஆந்திரா முழுக்க பிரச்சாரம் பண்ணுது. இது ஒரு காரணம் பவன் கல்யாண். ரெண்டாவது நாயுடு ரெட்டி அரசியல் அங்க.
அங்க
சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி.
இவர் ரெட்டியார் ரெட்டி.
அப்போ ரெட்டி ஒருக்கா நாயுடு ஒருக்கா அரசியல் தான். இதுல ரெட்டி அரசியல் சகோதரியை எதிராக போகுது, பவன் கல்யாண், பிஜேபி எல்லாம் சேர்ந்து சந்திரபாபு நாயுடுவை 16 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து ஒரு கிங் மேக்கர் ஆக்கி இருக்கு.
கிங் மேக்கர் கேட்டது எதுவுமே கிடைக்கலன்னு தானே சொல்றாங்க.
இல்ல, கிங் மேக்கரை பொறுத்த வரைக்கும் மோடி கிங்குக்கெல்லாம் மேக்கர், மேக்கருக்கெல்லாம் கிங்கு. மோடி இது போன்ற பல பேரை பார்த்துட்டு வந்திருக்காரு, மோடி மஸ்தான் பண்ணிட்டு. அதனால மோடியிடம் இவர்கள் பாட்சா பலிக்காது.
பலிக்காது.
மோடி மஸ்தான் வேலை காமிப்பார்.
நிதிஷ்குமாருடையும் சரி,
யாராக இருந்தாலும் இப்போ சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பூரா பல பெட்டிகளை கொடுத்து அவர்கள் பூரா இப்போ பொட்டிங்கில் இருக்காங்க, எல்லாம் பெட்டிங்கில் இருக்காங்க.
மீட்டிங்ல இருக்கு.
அதனால பொட்டியும் பெட்டிக்கும் எப்ப வேணாலும் வெளியே போனா ஆந்திரா பல ஆயிரம் கோடி எதிர்பார்த்து காத்து நிற்குது. 1 லட்சம் கோடியை. இந்த 1 லட்சம் கோடியை மோடிட்ட மிரட்டி வாங்க முடியாது. அப்போ வேறு வழி இல்லாமல் நிதிஷும் 12 16 இந்த இன்னைக்கு இந்தியாவில் பெரிய நம்பர்.
பெரிய நபர்.
அப்போ 12 16 242 கிட்ட அடிமையாக இருப்பதா, இல்லை 242 16 12 அடிமையாக இருப்பதா என்பது காலம்தான் முடிவு பண்ணும். இதுதான் இன்னைக்கு டெல்லி அரசியலாக இருந்தாலும் சரி, ஆந்திரா அரசியலாக இருந்தாலும் சரி, பீகார் அரசியலாக இருந்தாலும் சரி, இன்னும் அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற பொழுது இப்போ யார் யாருக்கு என்னென்ன பதவி, யார் யார் காலை வாருகிறார்கள், யார் எதிர்க்கட்சி தலைவராகிறார்கள், இப்படி பல சுவராசிகள் நம்ம பேசுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமான நன்றி.
நன்றி, வணக்கம்.